நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் நாளைய தினம், அதாவது இருபத்தி நான்கு ஜூலை அன்று அஹ் இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு உண்டான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கும் விழா வந்து நாளைக்கு நடக்க இருக்குது. சென்னை நேரு உள் விளையாட்டரங்கத்தில். அதற்கான இன்விடேஷனும் இருக்குது. ஸோ அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு நடக்குமா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து உடல்நலக் குறைவின் காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்து இன்று வந்து டிஸ்சார்ஜ், அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி ஜூலை இன்று டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து நடைப்பயணத்தின் போது தலை சுற்றல், லேசான தலை சுற்றல் வந்ததுனால வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது அது மட்டும் இல்லாமல் அதற்கு முன்பு அவருடைய சகோதரர் மூ கா முத்து அஹ், மறைவின் காரணமாக கொஞ்சம் ஓய்வு இல்லாமல் அஹ், அதிக இரவு நேர கண் விழிப்பு போன்ற காரணங்களால் அவருக்கு வந்து தலை சுற்றல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் வந்து அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் செஞ்சு இன்றைக்கி வந்து டிஸ்சார்ஜ் செய்கிறாங்க. நாளைக்கு வந்து இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு உண்டான அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு பணி நியமன ஆணை வழங்கும் விழா வந்து நடக்க இருக்குது. அதற்கான இன்வி இன்விடேஷனை வந்து பார்த்துருவோம். நாளை அஹ், பள்ளிக்கல்வித்துறையினுடைய அழைப்பிதழ், அதாவது- அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது இடைநிலை ஆசிரியர்கள் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு உண்டான பணி நியமன ஆணை வழங்கும் விழா இருக்குது. ஸோ நாளை நேரம் வந்து காலை பதினோரு மணி கொடுத்துருக்காங்க. ஸோ நேரு உள் விளையாட்டு அரங்கம், அதாவது ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கம் சென்னையில் நடக்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிஎம் முதல்வர் அவர்கள் வந்து கலந்து கொண்டு பணி நியமன ஆணை வந்து வழங்குவார். ஸோ இப்போ அப்போலோலேருந்து டிஸ்சார்ஜ் ஆனதுனால அஹ், மருத்துவர்கள் வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். மாற்றங்கள் ஏதாவது இருக்கா என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னாக்கு ம், ஒரு சில மாவட்டங்களில் சுற்றுப்பயணங்கள் வந்து இருக்குது. அந்த பிளானெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெட்யூல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்காங்க. அது வந்து செய்திகளில் வெளியானது. ஆனால் இதை பற்றின எந்த ஒரு செய்தியும் இதுவரை வெளியாகவில்லை. மேபி நாளைக்கு கண்டிப்பாக நடக்கும் தான் நினைப்போம். பார்ப்போம். ஏதாவது மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறோம். Thank you.